ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தல் கட்டுப்பாட்டு அறை உதவி தேர்தல் வாக்குப்பதிவு அலுவலர் ஆய்வு. பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி திருநெல்வேலி பாராளுமன்றம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் கட்டுப்பாட்டு அறை ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல், தேர்தல் தொடர்பான புகார்கள் பதிவு செய்யப்பட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. தேர்தல் தொடர்பான புகார்களை 04633270899 மற்றும் 18004258373 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம். இந்த தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் சுழற்சி முறையில் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு 24 மணி நேரமும் அலுவலர்கள் பணியாற்றி வருகின்றனர். ஆலங்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை ஆலங்குளம் வட்டாட்சியரும் உதவி தேர்தல் வாக்குப்பதிவு அலுவலருமான கிருஷ்ணவேல் ஆய்வு மேற்கொண்டார். தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் உள்ள பதிவேடுகளை அவர் பார்வையிட்டார். அங்கு பணியில் இருந்த அலுவலரிடம் தேர்தல் நடத்தை விதிமீறல் தொடர்பாக தொலைபேசி வழியாக புகார் ஏதேனும் வரப்பட்டதா என்பதை கேட்டறிந்தார். திருநெல்வேலி பாராளுமன்றம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேர்தல் நடத்தை விதிமுறை மீறல் தொடர்பான புகார்களை 04633270899 மற்றும் 18004258373 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் அரசியல் கட்சியினர், பொதுமக்கள், வாக்காளர்கள் தெரிவிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.